எனக்கு தெரியாம இந்த வீட்டை விட்டு ஒரு தூசி வெளியே போக கூடாது உள்ள வரக்கூடாது அம்மா இன்னையில இருந்து பெருக்கிறது நிப்பாட்டு ஏமா எங்க என்ன எப்பவும் போல கணக்கு கொஞ்ச நாள் இருங்க தேவையானு பார்த்து சொல்றேன் பார்த்து சொல்லடா அண்ணாமல உன்ன கீழே எல்லாம் தேடிக்கிட்டு இங்க என்னடா பண்ணிட்டு இருக்க கீழே தேடாத நான் மேல வந்தாச்சு உத்தியோக உயர்வு சின்ன விட்டு மாடிக்கு வந்துட்டேன் அக்கா இந்த வீட்டு முறை எல்லாம் மாறிட்டே வருது மாத்திரது சின்ன மரமுக உனக்கு எதனாச்சும் தெரியுமா என்னடா வளர்ற அப்படியே மாறிடுமா இல்ல மாத்த விட்டுடுவேன் ஏண்டா நாம பேசாம நிக்கிறேன் என்னைக்கு இருந்தாலும் பெரியவங்க பொறுப்பை செஞ்சு அவங்க ஏத்துக்கிட்டு தரமா மாத்திரணும் அவங்க ஆசைப்படுறாங்களோ என்னவோ இதுல நான் என்னமா சொல்ல முடியும் நியாயமா இந்த வீட்டு பெரிய இந்த பொறுப்புகளை ஏத்துக்கிட்டு இருக்கணும் அவ்வளவுதான் ஒதுக்கி வச்சாச்சு நானும் ஏன் என் சாணத்தை விட்டு கொடுக்கணும் அம்மா தயவு செஞ்சு இதெல்லாம் ஏன் கதல போடாதீங்க அவனை தொந்தர பண்ணாத புருஷனுக்கு உண்டான உரிமைகளை அவன் எழுதி வாங்கிட்டான் கையெடுத்து போட்டு நிக்கிறான் பாவன் என்ன செய்வான் எனக்கு நியாயம் பட்டதான் நான் செய்ய விரும்புறேன் என் இஷ்டம் போல நடந்தா உங்க எல்லாருக்கும் நல்லது நான் அவ்வளவுதான் சொல்றேன் போகுது அது வர வரைக்கும் நம்ம இப்படியா வரிசலை நிக்க வேண்டியதானா இல்ல கலையிலாமா வடா முட்டாள் அவ கூப்பிட்டா எல்லாம் வந்து நிக்கிறாங்கடா போய் வேலையை கவனிங்கடா போங்க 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 அக்கா சத்தம் பெருசா இருக்குது முறையெல்லாம் பசுதான் மறுபடியும் மாத்தம் வந்துச்சுன்னா வரிசலை நிப்போம் ஏரி கரைக்கு மேய்க்காத இருக்கிற நிலத்த சுத்தி பார்த்து ஒரே அலைச்சல் பசி வயித்த கிள்ளுதுக்கா அதான் எல்லையே உட்காந்துருக்குறியே காரணம் தனியாக சொல்லி விட்டுருக்க வேணுங்கறதை கேட்டு சாப்பிட ஏன் வா என்டாய் வைப்பேன் சீக்கிரமாடா வேணா அக்கா சொல்ல மறந்துட்டுனே இந்த சிவப்பு குட்டியில யாராச்சு கத்தி அதான் அந்த கத்திரிக்காய் சொல்கிறதுல வேற பாக்கல திடீர்னு பத்திக்கு கொண்டு வந்து நின்னுட்றா எப்படி விளையாடுற ஏதே உனக்கு கல்யாணம்ங்குற கலப்பு திருமணமா ரெண்டே நாள் தான வண்டியில ஏறும் வெடிச்சான் மூணு ஆள் பிடிச்சி பிடித்தான் இந்த உலகம் உருப்பிடுங்கறேன் ஐயோ எது நடக்கும் எது நடக்கும்னு சொல்லவே முடியல ஹம் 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 பசி வயித்த கிள்ளுதுங்கிற

இப்போ ஆறுது நானா ஒரு இருநூறு ரூபாய் பணம் கொடுங்க எவ்வளவு எவ்வளோவா உனக்கா என்ன செலவோ ஏன் உங்களுக்கு அவசியம் தெரியணுமா எனக்கு இல்ல எங்க அக்காக்கு தெரியணும் ஒண்ணு தெரிஞ்சுக்க இந்த வீட்டுல இந்த மாமனக்கு தனியா மகுடம் ஒண்ணும் வச்சிடல தலையில நான் வெறும் என் கணக்கு தீத்துருவா அந்த புண்ணியவதி நான் யாருக்கும் கணக்கு சொல்ல வேண்டிய அவசியம் இல்ல இப்ப நீங்க பணம் தர போறீங்களா இல்லையா கணக்கு தரமாட்டேன்னு சொல்றதுல புருஷம் கொண்டாட்டிக்குள்ள என்ன ஜோடி பொருத்தம் போ ஒண்ணு பண்ண நேரம் மாமியாரிட்ட போ ஒரு வார்த்தை சொல்லிட்டு வந்துரு காசை கொடுத்துரு நாயன் ஒருத்தர்கிட்ட கையன் திணிக்கணும் ஆத்தியில பாதி பங்கு எங்க வீட்டுக்காரர் குண்டுல தாராளமா இருக்கு அது இப்பவே செலவு பண்ணிருந்தோங்கிறியா அம்மாடி குழந்தை குட்டி எல்லாம் பிறக்கணும் உங்களுக்கு இன்னும் எவ்வளவோ இருக்கு வேண்டாமா அம்மாடி வேண்டாம்மா என்னடா அம்மா பதில இருக்க பாத்திரமா சுத்தமான சொன்னாங்க எல்லாம் செஞ்சு முடிச்சாச்சு என்னங்க சாவி அம்மா கிட்ட கொடுத்துருங்க அதே எடுத்துக்கிட்டேன்

கொஞ்சம் கூட மரியாதை இல்லாம இந்த வீட்டு நிர்வாகத்தை நானே கவனிப்பேன்னு சொல்ற அளவுக்கு நீ அவளுக்கு இடம் கொடுத்துருக்க அவர் ஒன்னும் இடம் கொடுக்கல நானா தான் எடுத்துக்கிட்டேன் நீங்க ஆஸ்தி பாஸ்தி கட்டி காக்குற லட்சணத்தை நான் தான் அன்னிக்க பாத்தனை இனிமேயும் உங்க பொறுப்புல விட்டா எங்க கதி அதோ கதி தான் இதோ பாருங்க உங்களுக்கு ஏதாவது வேணும்னா எங்களை கேட்டு வாங்கிக்கிட்டு பெரியவங்களா ஒழுங்கா கிருஷ்ணா ராமான்னு இருங்க கேட்டா அவ தூக்கி இறங்கி பேசுறது ஏன்னா பாத்துட்டு நிக்கிற ஒண்ணும் கேட்காதீங்க இந்த விஷயத்துல என்ன சம்பந்தப்படுத்தவும் படுத்தாதீங்க இந்த வீட்டு நிர்வாகங்கிறது உங்க ரெண்டு பேருக்கும் உள்ள பிரச்சனை நீங்களே தீர்த்துங்க என்ன மாமா என்ன ஒரு மனுஷன் மதிச்சு நியாயத்தை எங்கிட்ட கேட்கறீங்க இந்த வீட்டுல என்ன கேட்கறது ஒண்ணு இந்த சின்னைய கேட்கறது ஒண்ணு என்ன ஒத்துப்பா நான் சொன்னா சொன்னதுதான் இந்த வீட்டுல எதுவா இருந்தாலும் என்ன கேட்டுதான் செய்யணும் வாங்கத்தான் பலே பலே பேஷ் எக்கா சாவி கொத்து மாடியாரி போயிருச்சு என்ன நிலைமை இனிமே என் கணக்கு எங்க இங்கயா அங்கயா சொல்லா எனக்கு ஒரு அளவு இத நான் இப்படியே விட போறது இல்ல ராமகிருஷ்ண பேசி இதுக்கு ஒரு முடிவு செய்யத்தான் போறேன் இவளுக்கு இது பத்தாது ஏன்னோ தான் தாங்குற மாதிரி தண்ணி தெளிச்சு விடுவாரா வளர்த்துக்கிட்டே நமக்கு நான் தின்ன ஏற

நம்ம ஊர் ஜனங்களுக்கு எல்லாம் என்ன பொழுதுபோக்குங்கிற நம்ம பய பொஞ்சாதியை மோட்டார் சைக்கிள் பின்னால உட்காந்து வச்சுக்கிட்டு ஊர் சுத்த கிளம்புறத வேடிக்கை பாக்குறதா அவங்கள பத்தி எங்கிட்ட என்னடா பேசி இருக்கும் போதுதான் பேச முடியல அவங்க இல்லாத போதாவது பேசுவோமே பா நம்ம பயமேலையும் தப்பு இல்ல யாருக்கும் தெரியாம தான் கிளம்புறான் நம்ம குடும்பத்துக்கே சத்து இந்த மோட்டர் சைக்கிள் வண்டிதான் பட்ட பட்ட படம் சத்தத்தை கிளப்பி நாங்க கிளம்பியாச்சு எல்லாரும் வந்து வேடிக்கை பாருங்கன்னு ஊரையே கூட்டிடுது நம்ம என்ன பண்ணலாம் சரி என் காதல் போடாத அண்ணாமலை எப்படி எல்லாருக்கும் வேண்டி வேணி இப்படி இருக்கிற இது அந்த அண்ணாமலை பார்க்க வேண்டாம்

மாமா அந்த கதையில ஒரு மாமியார் கறி மருமகளை ஆட்டி வைக்கிற பாருங்க நம்ம ஊருக்கார போட்டிருக்க அப்புறம் அப்புறம் என்ன மாமா கடைசி வரைக்கும் ஒரே பொறுமை தான் அந்த பைத்தியக்கார பொண்ணு எல்லாத்தையும் சரித்திட்டு இருக்கா அந்த நிலமையில நான் மட்டும் இருந்திருந்தா கதையே மாறி இருக்கும் பேரும் மாறி இருக்கும் மாமியாருக்கு சாந்த சப்புகாயும் பேர் வச்சுருந்துருக்கணும் இல்லைக்கா வேண்டாம்ல சரி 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 ரொம்ப பச்சோட ம திருப்பி போட்டுருக்கு கட்டுப்பட்டுன்னு சாப்பிடுங்க மாமா நாங்க ரொம்ப அசதியாக இருக்கோம் எடுக்கும் சாப்பாட்டேன் மாடிக்கு நானும் கூட உணர்ந்தேன் உனக்கு இல்லாத சோறா ஓ அவரையும் குடித்து போ போம்மா எப்பா ஒன்றும் பேசிக்கிற மாதிரி இல்லை எனக்கு என்ன தோணுது இப்படி மாட்டிக்கிட்டு முடிக்கிறதை காட்டும் பேசாம ரெண்டாவது மருமகளையும் ஊமை பொண்ணாவே பார்த்து கட்டி வச்சிருந்திருக்கலாம் அப்ப தெரியலை தப்பு விட்டுட்டும் முழிக்கணும்